ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை காலையிலே சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. இன்று காலை பத்து மணிக்கு சபையில உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. வர முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நாம் ஜெபிக்க ஜெபிக்க அதிக பலன் பெற்றவர்களாக இருப்போம். ஜெபிக்க ஜெபிக்க ஊழியம் செய்யத்தக்கதான வாஞ்சையுடையவர்களாக இருப்போம். ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருக்கென்று எதையாகிலும் செய்ய வேண்டும் என்றதான வாஞ்சையால் நிரப்பப்பட்டிருப்போம். ஆகையால் காலை பத்து மணி உபவாச ஜெபத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசே தான் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட போகிறான் என்று அறிந்து தான் மிகவும் நேசித்த தனக்கு ஒத்தாசையாயிருந்த யோசுவாவின் இடத்தில் சில காரியங்களை சொல்ல ஆரம்பித்தான். அதில் ஒரு பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேல் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலங்குண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய். அதை சொல்லி எட்டாம் வசனத்தில் சொல்கிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். இந்த காரியத்தை ஒரு நாளும் மறந்து விட வேண்டாம். விசுவாசிகளாக இருக்கிறவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ள வேண்டும், எனக்கு முன்பாக போகிறவர் கர்த்தர். கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லவும் அவருக்கு பின்னாக நாம் சென்றோமானால் நாம் வழி விலகி போக மாட்டோம். தேவனுடைய வசனத்துல சொல்லியிருக்கிறது, நான் உனக்கு முன்னதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அப்ப கர்த்தர் நமக்கு முன்னதாக சென்றால், அந்த பாதையிலே நாம் சென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே கோணல்கள் ஏற்படுகிறதற்கு வழி இருக்காது. நான் உனக்கு முன்னதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இங்கே என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். முன்னதாக போனால் உன் கூட தான் இருப்பார். அவர் உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார் என்கிற நிச்சயம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் ஊழிய பாதையிலே முன்னேறி செல்வார்கள். எதிரிகளை கண்டு அஞ்ச மாட்டார்கள், சாத்தானை கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஏனென்று கேட்டால், எனக்கு முன்பதாக கர்த்தர் சொல்லுகிறார், அவர் வழியிலே நான் நடக்கிறதுனாலே நானும் வழி விலகி போக மாட்டேன். அவருடைய அடிச்சுவடுகளை எனக்கு முன்பாக வைத்து போயிருக்கிறார் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி நமக்காக அவர் முன்னதாக சென்றிருக்கிறார். அதே அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடந்தோமானால் நாம் ஒரு நாளிலும் விழுந்து விட மாட்டோம், ஒரு நாளிலும் சோர்ந்து போக மாட்டோம். நம்முடைய லக்கை அடையத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். ஆகையினால் தான் இங்கே சொல்லியிருக்கிறது, பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. யார் கர்த்தரை முன்னா முன்னிறுத்தி அவருக்கு பின்னால் செல்கிறார்களோ அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், கலங்கவும் மாட்டார்கள். இந்த காலை வேளையில நீங்கள் பயமில்லாமல் உங்கள் வாழ்க்கையை தொடங்க உங்களுடைய நாளை தொடங்க, இந்த வாரமெல்லாம் பயமில்லாமல் நடக்க, உங்களுக்கு முன்னால் இருக்கிற காலமெல்லாம் பயமில்லாமல் நீங்கள் முன்னேறி செல்லத்தக்கதாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே எனக்கு முன்பாக போகிறவர், அவர் என்னோடு கூட இருப்பார். இந்த வசனங்களினாலே தேவனாய் கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளில் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களுக்கு முன்னதாக போகிறவர். இதை நாங்கள் மறந்து விடாதபடி நீர் நடந்த பாதையில் நாங்கள் நடந்து ஆண்டவரே நீர் சென்ற இடத்திற்கு நாங்கள் செல்லத்தக்கதாக, அதுவரைக்கும் எங்களுக்கு முன்னதாக வைத்திருக்கிறதான சகல காரியங்களையும் தைரியத்தோடு செய்ய, பயமில்லாமல் செய்ய, கலக்கமில்லாமல் செய்ய எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். நீர் அதை செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னதாக செல்கிறவர். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். பலங்கொண்டு திடமனதாக இருக்க தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.